Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுங்க SPB silks கலெக்ஷன்ஸில் ஹேங்கர் saree collection நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ செம சூப்பரான சாரீஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் தான் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம இதில் இந்த ஹேங்கர் சாரீஸ்லேயும் ஆகட்டும் எல்லா கேபின்லையுமே நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து மால்குடி மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது மதுபானி சில்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மால்குடி கொஞ்சம் வேற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆனால் மால்குடிக்குள்ளார தான் வச்சிருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ மதுபானி சில்க் ஹேங்கர் சாரியில மால்குடி மாதிரி இருக்கிற ஒரு saree அப்படின்னு கேட்டு வாங்குங்க. இந்த ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலியமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து மால்குடியில இந்த மாதிரி லோகோஸோட போட்டு நம்மளுக்கு மால்குடி வராதுங்க. மால்குடி பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும் அது மால்குடி அப்படிங்கிறது. ஸோ அதே ஃபேப்ரிக் மாதிரி தான் மதுபானி சில்க் அப்படின்ட்டு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. 374 ரூபாய்க்கு இருக்குங்க. ஸோ அப்படியே ரேண்டமாக பாருங்க. இதுக்குள்ளார வந்து டிசைன் வைஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் வைஸ்ல நான் உங்களுக்கு காமிப்பேன். ஹேங்கர் சாரியில புது வரமான மதுபானி சில்க் ஹேங்கர் சாரியில செம சூப்பரா இந்த மாதிரி தான் உங்களுக்கு மால்குடி வருங்க உண்மையிலுமேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ மதுபானியில வந்திருக்குதுங்க. கொஞ்சம் ஃபேப்ரிக் வைஸ்ல மாறும். 374 ரூபாய். அப்புறம் இந்த சாரி நல்லா அந்த டூ டோன்ல நல்லா சில்கியா கலரும் சூப்பரா இருந்ததுன்னு பார்த்தோன்னா 587 ரூபாய் இருந்ததுங்க. ஸோ என்ன சாரியா இருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட நம்மளுக்கு இது எல்லாமே ஒரே மாதிரி ஃபேப்ரிக்ல வருது. கொஞ்சம் ஃபேப்ரிக் மீன்ஸ் உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் மாறுது இல்லைன்னு சொல்லல. ஆனா வந்து கலரு அப்புறம் அதனுடைய குவாலிட்டி கொஞ்சம் விட்ட மாதிரி இதுக்குள்ளார இருந்ததுங்க. நல்லா இருந்தது. ட்ரை பண்ணுங்க. அது என்ன சாரின்னு பார்த்துட்டு ஒரு ஃபால்ஸ் வச்சானா நல்லா டூ டோன்ல அழகா இருக்கும் சாரி. ப்ரொக்கைல்டு மாதிரி இருக்கும். 584 ரூபானாலும்.
இதெல்லாம் உங்களுக்கு கிரேப் saree தாங்க, கொஞ்சம் கலந்துருந்தது. ஸோ 258 அந்த மாதிரி வர ஒரு கிரேப் saree கூட சேர்ந்தது. இனி நம்ம அந்த மதுபானி விட்டுட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் கிரேப் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரேக்குக்கு போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. பார்த்தானா அதுலேயே பாருங்க, உங்களுக்கு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸோட இருந்தது. ஸோ அது என்ன ரேட்டுன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். நல்லா இருந்தது பார்க்கும்போது. கொஞ்சம் கட்டினா ஒரு நல்லா ஒரு டார்க் கலர்ல லைட் கலர் பார்டரு, ஒரு டிஃப்ரெண்ட் சாரின்னு சொல்லலாங்க. ரேட்டு என்ன கிடைச்சதான்னு பார்க்கலாம். கிடைச்சிருச்சு. ஸோ ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இருக்குது. அதுவுமே சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இதெல்லாம் சில்க் ஃபேப்ரிக், அந்த கிரேப்பு 386 ருபீஸ். இதுதான் மால்குடிங்க. இப்போ நான் எடுத்து பாருங்க, இதுதான் மால்குடி, பார்த்தாவே தெரிஞ்சிரும். ஸோ இன்னைக்கு கிரேப் வைஸில் பார்க்கலான்னு பார்த்தாச்சு. ஆனால் மதுபானி சில்க் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனாச்சுக்கு ஒரு உங்களுக்கு காமிச்சாச்சுங்க. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சேன். பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு வந்து நல்லா இருந்தது. என்ன சாரின்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கிரேப் மாதிரி இருந்தது. ஒரு டிஃப்ரெண்ட் ப்ளவுஸும் உங்களுக்கு பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு. இந்த சாரியும் அழகான சாரின்னு சொல்லலாங்க. ஸோ ஹேங்கரில் தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா கிரேப் கூட கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான கிரேப்பாக இருந்தது. ஸோ ஹேங்கர் சாரீஸில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நம்ம டெய்லி வேர் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்குறோம். அதில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மதுபானி சில்க் தாங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.